குளு குளு குளுன்னு காத்து வீசுது, ஜிலு ஜிலு ஜிலுன்னு மனசு பேசுது.
உங்கள் சத்யாவில் குழு குழு ஏசி ஆஃபர்.
உங்கள் சத்யா.
ஸோ radhika Apte அவர்கள் பற்றி தான் அந்த நியூஸ் அப்டேட்ல பார்க்க போகிறோம். கபாலி படத்தில் ரஜினி சார் கூட டிராவல் பண்ணியிருப்பாங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் அந்த படம் ஃபுல்லாக ஒவ்வொரு ஆக்டர்ஸ்க்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு கனவு இருக்கும். என்ன அப்படின்னா, எப்படியாவது ரஜினி சார் படத்தில் நடிச்சணும், அட்லீஸ்ட் ஒரு சீனாவது கிடைச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த வகையில் அந்த ஆசைகள் நிறைவேறினதுக்கு radhika Apte. Radhika Apte பற்றி சொல்லணும்னா, அவங்களுடைய ட்விட்டர் பக்கத்தில் அடிக்கடி ஏதாவது சர்ச்சைக்குரிய கருத்துக்களை தெரிவுபடுத்தி அவங்க வந்து பயங்கரமாக மாட்டிப்பாங்க. அதுக்கு நல்லா திட்டும் வாங்கியிருக்காங்க. அதே மாதிரி எதிர்ப்புகளும் கிளம்பியிருக்கு. அந்த வகையில் ரீசெண்டாக அவங்க என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, தென்னிந்திய படங்களில் நடிச்சிட்டு இருந்தேன். ஸோ அந்த படத்தினுடைய ஹீரோ வந்துட்டு என்னுடைய கால்களை உரசி என்னை அபியூஸ் பண்ணாரு, அவரை நான் பலார்னு ஒரு அற விட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ட்வீட் பண்ணியிருந்தாங்க. அந்த ஹீரோ யாருப்பா அப்படின்னு சொல்லிட்டு சமூக வலைதளங்கள்ல பயங்கரமா விவாதங்கள்லாம் நடந்துட்டு இருந்தது. அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சது அந்த ஹீரோ வந்து ஒரு தெலுங்கு இண்டஸ்ட்ரியை சார்ந்தவர்னு சொல்லிட்டு. இதனை தொடர்ந்து radhika Apte வந்துட்டு bollywoodல பயங்கர ஹாட்டான ஒரு ஆக்டர்ஸ். அதே மாதிரி அவங்க நடிக்கக்கூடிய படங்கள்லையும் அவங்க போடக்கூடிய காஸ்டியூம்ஸாக இருந்தாலும் பயங்கர ஹாட்டாக தான் இருக்கும். அந்த வகையில் ரீசெண்டாக இப்போ வந்துட்டு தன்னுடைய ஹாட் போட்டோஸ் ட்விட்டர்ல ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அந்த போட்டோஸ்க்கு அவருடைய ரசிகர்கள் ஆதரவு தெரிவிச்சிட்டு இருந்தாலும் அதே மாதிரி எதிர்ப்புகளும் கிளம்பியிருக்கு. இதனை தொடர்ந்து அடுத்ததா என்ன நியூஸ் அப்டேட் பார்க்க போறோம் அப்படின்னா, தமிழ் சினிமா ப்ரொடியூசர்ல முன்னணி ப்ரொடியூசரா இருக்கக்கூடியவர் ஞானவேல் ராஜா. அவருடைய மனைவி neha ஞானவேல் ராஜா C3 படத்திற்கு காஸ்டியூம் டிசைனராக பணிபுரிந்தவர். நடிகைகளை பற்றி பதிவிட்டு சில ட்விட்டர்கள் கடும் சர்ச்சையை ஏற்படுத்தினர். அதை அடுத்து அந்த ட்வீட்களை அவர் நீக்கிவிட்டார். அதன் பின் அதற்கான விளக்கத்தையும் கொடுத்துள்ளார். சில நடிகைகள் குடும்பத்தை உடைப்பவர்கள், அவர்கள் பாலியல் தொழில் செய்பவர்களை விட மோசமானவர்கள். பொதுவாக சொல்லவில்லை, அது ஒரு சிலருக்கு மட்டுமே பொருந்தும். சில நடிகைகள் திருமணமான ஆண்களை தான் குறிவைக்கிறார்கள். படுக்கையை பகிர்ந்து கொள்வதற்கு தயாராக இருக்கிறார்கள். அவர்களை பற்றிய பட்டியலை வைத்திருக்கிறேன், விரைவில் அவர்களை வெளியேற்றுவேன் என்று பதிவிட்டிருந்தார். அது உடனே அவருக்கே எதிராக திரும்பியது. பலரும் அவருடைய கணவருக்கு அப்படி நடந்ததா என கேள்வி எழுப்பியுள்ளார்கள். அதன் பின் அந்த ட்வீட்டை அவர் நீக்கிவிட்டார். பின்னர் விளக்கமான பதிவு ஒன்றை பதிவிட்டிருக்கிறார். அதில் சில சென்சிட்டிவான விஷயங்கள் பொழுதுபோக்காக அல்ல, நான் பதிவிட்டது என்னுடைய பிரச்சனை அல்ல, எனக்கு என் கணவருக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை, அது என்னை சுற்றி பலருக்கும் நடக்கும் விஷயங்கள். அந்த மோசமானவர்கள் திருமணமானவர்களின் வாழ்க்கையுடன் தொடர்ந்து விளையாடுகிறார்கள். ஒரு பெண் இதை பற்றியெல்லாம் வெளிப்படையாக பேசினால் அதை மக்கள் லீக் என்கிறார்கள். இங்கு எந்த ஒரு நாடகத்தையும் கவனத்தையும் ஈர்க்க நான் இல்லை. பெண்களால் பெண்களுக்கு ஏற்படும் பிரச்சனைகள் குறித்து இங்கு பதிவிடுவதால் எந்த நல்லதும் நடக்கப் போவதில்லை. ஆனால் அவற்றை நீக்குகிறேன். எனது கணவரை பற்றி சில கமெண்டுகள் பதிவாகிறது. இந்த சென்சிட்டிவான பிரச்சனைகளை புரிந்து கொண்டு அவற்றை நீக்குகிறேன். ஆனால் இப்படி ஷோ காட்டும் பெண்களுக்கு இது ஒரு அதிர்ச்சியாக போய் சேரும். சமூக வலைதளம் என்பது சக்தி வாய்ந்த ஒன்றாக இருக்கிறது. எனவே நல்ல வழியில் ஆதரவு கொடுங்கள் என விளக்கம் கொடுத்திருக்கிறார். இந்த வீடியோ பத்தி உங்களுடைய கருத்துக்களை நீங்க தெரிவிக்கணும்னா கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போய் உங்களுடைய கருத்துக்களை தெரிவிக்கலாம்.